Welcome to Arokya.
Hi friends, welcome to AROGYA. இன்றைக்கி நம்ம herbal hair pack ஒன்று எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, இந்த மாதிரி கற்றாழை ஒரு துண்டு, வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, தகர இலைகள் சிறிதளவு, செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி அளவு, செம்பருத்தி பூ, வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள், கொய்யா இலைகள், துளசி இலை, கருவேப்பிலை இலை, அதுக்கப்புறம் ஊற வைத்த வெந்தயம். நான் வந்து இது மொதல் நாள் நைட்டே இதை ஊற வச்சுட்டேன். அந்த வெந்தயம், அரிசி ஊற வச்ச தண்ணி சிறிதளவு. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் வேறு ஏதாவது இந்த மாதிரி ஹெர்பல் பொருட்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். தலையில் பேன், சொடுகு, அரிப்பு இந்த மாதிரி இருக்கவங்க வந்து இதை தொடர்ச்சியாக தேய்ச்சி குளிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து மிக்சி ஜார் ஒன்றில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் அரைக்கக்குள்ளே வந்து தண்ணி விடாமல் நம்ம அந்த ஊற வச்ச அரிசி தண்ணி காட்டுனே அந்த அரிசி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது தான் அந்த ஹெர்பல் பேக். இதை நீங்கள் தலைக்கு நல்லா ஆயில் வச்சுட்டு குளிக்கும் போது இதை யூஸ் பண்ணலாம். இதை நல்லா தேய்ச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி ஒன் ஹவர் வச்சுருந்துட்டு தலையை வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். shampoo யூஸ் பண்ணி ரொம்ப முடி வந்து மெல்லிசாகனவங்க இதை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நாளில் முடி வந்து நல்லா திக்காகி வரும். பேன், சொடுகு, அரிப்பு இதுக்கெல்லாமே கூட இது ரொம்ப நல்லது. Okay friend.
Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.